அனைவருக்கும் வணக்கம். யாருக்கெல்லாம் கேது பகவான் அதிர்ஷ்டங்களை செய்வார், யாருக்கெல்லாம் கேது பகவான் சோதனைகளையும் அவமானங்களையும் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம் தெரியாமல் இருக்கிற ஒரு பரிதவிப்பையும் யாருக்கெல்லாம் கொடுப்பான்னு பார்க்கும்பொழுது, பொதுவாக கேது பகவான் நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த பாவத்தில் அமர்ந்திருந்தாலும் அந்த கேது பகவானோட லக்னத்துக்கு 6 8ஆம் அதிபதிகளும் பாதகாதிபதிகளுடைய தொடர்பு இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த கேது பகவான் நமக்கு வரக்கூடிய தசாபுத்தி காலகட்டங்களில் நிச்சயமாக 100% நிறையா பிரச்சனைகளும் சோதனைகளையும் கொடுப்பார். அந்த கேது பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் அஷ்டமாதிபதி நட்சத்திரமாக இருந்தாலும் கேது நிற்கக்கூடிய நட்சத்திராதிபதி எந்த பாவாதிபதியாக வருகிறாரோ அந்த பாவாதிபதிக்கு பாவகிரகங்களுடைய தொடர்பு அமையும் போதும் அந்த கேது பகவான் திசைகள் வரக்கூடிய காலகட்டங்கள் பிரச்சனைகளை தருகிறார். இந்த கேது பகவானோட வக்கரம் பெற்ற கிரகங்கள் சேர்ந்திருக்கும் போது அந்த வக்கரம் பெற்ற கிரகங்கள் விபரீத ராஜயோகம் சொல்லக்கூடியது, அதாவது 6 கோடி 8ஆம் இடத்துலையோ 8 கோடி ஒரு 12ஆம் இடத்துலையோ 8லேயோ இப்படி வந்து மாறி இருக்கிறது வந்துட்டு விபரீத ராஜயோகம். இந்த விபரீத ராஜயோகம் பெற்ற கிரகங்களோட கேது பகவான் அமர்ந்திருந்துச்சுன்னா அந்த தசா புத்திகள் தசைகள் ஒரு காலகட்டத்தில் அந்த ஜாதகனுக்கு வந்து திக்கு முக்காட வைக்கிற அளவுக்கான யோகங்களை வந்து அள்ளி தருகிறது. அதே போன்று கேது பகவான் சனி கேது சேர்க்கை பெற்றிருந்தாலோ இல்லை குரு கேது சேர்க்கை பெற்றிருக்கு, இந்த கிரகங்களுடைய சேர்க்கைகள் எல்லாமே பெரும்பொழுது சனி கேது சேர்க்கை தொழிலில் விருத்தி இல்லை, குரு கேது சேர்க்கை வந்து பெரிய கடன்களையும் நோயாளியாக ஆக்கக்கூடிய தன்மைகள் வந்து இருந்தாலும், சூரியன் கேது சேர்க்கை, சந்திரன் கேது சேர்க்கை எல்லாம் இருந்தாலும் அந்த கேது பகவான் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த கர்ணநாதனாக இருந்தால் உங்களுக்கு எந்த விதமான அவயோகங்களும் தராமல் எதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு மைனஸ், ஒரு ஆன்மீக தொடர்பு இருக்கீங்கன்னா அந்த ஆன்மீகமே உங்களுக்கு வந்து பல லட்சங்களை கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும், மடாதிபதியாக மிகப்பெரிய குருவாக அந்த ஆன்மீகத்தை வைத்து வாழ்க்கையில் சாதிக்கக்கூடிய வல்லமையும் அதிர்ஷ்டங்களையும் வந்து ஏற்படுத்துகிறது. நன்றி, வணக்கம்.